அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த நவகிரகங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும் நவகிரகங்கள்னு. அந்த நவகிரகங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியாது, பல பேருக்கு தெரியாது. அதுதான் நான் சொல்ல போறேன். இது தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பு. இப்போ நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல நவகிரகங்களை ஜொலிக்கக்கூடியவர் சூரியன் தான். சூரியனுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா அவருடைய பிள்ளை வந்து காளான், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சந்திரனுடைய பிள்ளை தூமம், செவ்வாவுடைய பிள்ளை பரிதி, புதனின் பிள்ளை அர்த்த பிரகரன், குருவின் பிள்ளை யமகண்டம், சுக்கிரன் பிள்ளை வியாதிபாதம், சனியின் பிள்ளை குளிகன் அதாவது மாந்தி, ராகுவின் பிள்ளை இந்தி சாபம், கேதுவின் பிள்ளை தூமா கேது. கருத்தில் கொள்ளுங்க. இது வந்து நூலில் இருக்கிற கருத்து. நவகிரகங்களின் பிள்ளைகள் இதுதான். ஏன்னா எல்லோருக்கும் நவகிரகங்கள் தெரியும், நவ கிரகங்களுடைய பிள்ளைகள் தெரியாது. இப்ப சுக்கிரன் பிள்ளை பார்த்தீங்கன்னா வியாதிபாதம், இது வந்து நாம யோகத்தின் வரக்கூடிய ஒண்ணு, கருத்தில் கொள்ளுங்க. இப்ப சூரியனுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா காளான்னா காலத்தினுடைய இது விதியை ஏற்படுத்தக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. சனியுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா குளிகன், காலண்டரில் வரும். குளிகன் தான் மாந்தி, மாந்தினா குளிகன். இது வந்து சனியுடைய பிள்ளை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குருவுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா யமகண்டம், இதுவும் கேலண்டரில் வரும். இதெல்லாம் தெரிஞ்சது. சில தெரியாதது இது தூமாம், பரிதின்றது கூட நாம யோகத்தில் வரக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த புதனுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா இந்த அர்த்த பிரகரன் என்பது இது வந்து எந்த இதில் வருதுன்னு சொல்லி சரியா தெரியாது, கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு கருத்துக்களும் நூலில் போட்டிருக்காங்க. அந்த நூலில் இருக்கிறது தான் இந்த நவகிரகங்களுடைய பிள்ளைகளுடைய இந்த பிள்ளைகளை தான் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதில் சில வார்த்தைகள் பிள்ளைகள் நம்மளுக்கு பயன்பாட்டுக்கு உள்ளது, சில பயன்பாட்டில் இல்லாதது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.